VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறோம். தமிழ்நாடு என்ன உங்க அப்பன் வீட்டு சொத்தா என்ன? போற வரவன் பேரெல்லாம் நீ மட்டும் ஒவ்வொரு தெருவுக்கும் சூட்டி வைப்பீங்க, நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு நிக்க நாங்க என்ன சொம்பைகளா என்ன? எஸ் வி சேகர் என்ற ஒரு தோற்று போன காமெடியன், உண்மையா சொல்றேன், எஸ் வி சேகருடைய காமெடியை பார்த்து இதுவரைக்கும் நான் சிரித்தது கிடையாது. அவருடைய காமெடியில சிரிப்பும் வராது. வடிவேல் காமெடியோ, கவண்டி கவண்டமணி காமெடியோ, செந்தில் காமெடியோ அவர்களுடைய காமெடிக்கு இணையானது கிடையாது எஸ் வி சேகருடைய காமெடி. இன்று இருக்கக்கூடிய சூர்யா ஆகட்டும், சந்தானமாக இருக்கட்டும், யோகி பாபாவாக இருக்கட்டும், ஒருவருடைய காமெடியை கூட மிஞ்சியவராக எஸ் வி சேகருடைய காமெடிகள் இருந்ததே கிடையாது. இதுவரைக்கும் அவர் நாடகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது. அப்படி ஒரு நாடகம் அவர்கள் போடுகிறார்களா என்பது கூட நமக்கு தெரியாது. இப்ப மு க ஸ்டாலின் அவர்கள் ஐம்பதாவது ஆண்டு விழா, அதாவது நாடக பிரியா நிகழ்ச்சியின் குழுவினுடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவில் இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட பிறகுதான் அந்த நாடகத்தையே பார்த்தோம். அதுல கூட துளி கூட சிரிப்பே வரல. அதையும் வெக்கமே இல்லாம சன் டிவிக்காரன் அந்த வீடியோவை எடுத்து போடுறான், குலுங்கி குலுங்கி சிரித்த முதல்வர்னு. ஒரு சிரிப்பு கூட வரல. அவர் ஒரு தோற்று போன கலைஞன். ஒரு கட்சியில இருந்தவரும் கிடையாது எஸ் வி சேகர். பாஜகவுல இருந்தாரு, அதிமுக பக்கம் போனாரு, அப்புறம் நேரா இங்க திமுகவுக்கு இப்ப வந்திருக்கிறாரு. இவருடைய ஆரம்பகால நிகழ்வுகள் எங்கெல்லாம் அதிகாரம் இருக்கிறதோ, இது வந்து பார்ப்பனர்களுடைய, கோச்சிக்காதீங்க, பார்ப்பனர்களுடைய இயல்பு இதுதான். அதிகாரம் எங்க இருக்குதோ, அதிகாரத்துக்கு யார் வருவாங்கன்னு தெரியுதோ அவர்களுடன் போய் ஒட்டி கொள்வார்கள். அத்தகைய வேலைதான் இன்றைக்கு எஸ் வி சேகரம் அவர்களும் செஞ்சிருக்கிறாரு. அப்ப எஸ் வி சேகர் ஒரு தோற்று போன கலைஞனாக இருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் ஒன்றும் அப்படியே அறியப்பட்ட அப்படியே காமெடியில அறுத்து தள்ளனவர் கிடையாது எஸ் வி சேகர். அப்போ அவருடைய நாடக குழுவினுடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட முதல்வருக்கு அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். எங்க அப்பாவுடைய பெயரை ஏதாவது ஒரு தெருவுக்கு வைங்க, மந்தவெளி அவர் வாழ்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தெருவுக்கு வைங்க அப்படின்னு அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அதற்கு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படி பெருந்தன்மையா கொடுக்கிறாராம். ஏதோ இவங்க வீட்டு சொத்துக்கு வந்து இவர் பேர் வைக்கிற மாதிரி. என்னுடைய தமிழ் மன்னர்கள் எத்தனையோ மன்னர்கள் இந்த மண்ணுல வாழ்ந்து இந்த மக்களுக்காக உழைத்து பொருளாதாரத்தையும் செல்வத்தையும் கலைகளையும் வளர்த்தெடுத்த மன்னர்களுடைய பெயரை வைக்க துப்பு இல்லாம எங்கேயோ போய் வந்தவன் போனவன் எவன் எவன் பேரையே நீ தெருவுக்கு ஒவ்வொரு தெருவுக்கும் வச்சுட்டு போயிட்டு இருக்கீங்க. அப்ப அதே இடத்துல உறுதி கொடுக்கிறாராம் தமிழக முதல்வர். எஸ் வி சேகர் அப்பாவான எஸ் வி வெங்கட்ராமனுடைய பெயரை மந்தவெளியில இருக்கக்கூடிய ஐந்தாவது ட்ரஸ்ட் கிராஸ் தெருவுக்கு நாங்க வைக்க போறோம், இதுக்கு நான் உறுதி கொடுக்கிறேன், இதுக்காக சென்னை மாநகராட்சியில நாங்க ஒரு தீர்மானம் இயற்றி நாங்க அந்த தெருவுக்கு பேரை வைக்கிறோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த எஸ் வி சேகர் அதற்கு தகுதியான நபரா? இவரது தந்தை அதற்கு தகுதியான நபரா? இந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இவர்கள் தான் பார்ப்பனர்களுடைய அடி அடிவருடியாக செயல்படுறாங்க, இவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சனாதனத்தினுடைய அடிவருடியாக செயல்படுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி மேல இவர்கள் குற்றம் சொல்லுவாங்க, இவங்க தான் பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எப்பவுமே பார்ப்பனர்களுடைய புகழ்ச்சியை விரும்பக்கூடியவராக கலைஞரும் இருந்திருக்கிறார், அவருடைய மகன் ஸ்டாலினும் இருந்திருக்கிறாரு, அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினும் இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் பார்ப்பனர்களை உள்ள அழைச்சிட்டு போய் காலை கழுவி குடிச்ச கதெல்லாம் அதுக்கப்புறம் தான் நடந்தது. அப்ப எஸ் வி சேகருக்கு துளியும் தகுதி கிடையாது ஒரு தெருவுக்கு பேர் வைக்கிறதுக்கு, அவங்க அப்பனுக்கு ஒரு தகுதியும் கிடையாது இந்த தெருவுக்கு பேர் வைக்கிறதுக்கு. பார்ப்பனர்களுடைய புகழ்ச்சியை ஏற்றுக்கொள்வதற்காக மட்டுமே மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த உறுதியை கொடுத்திருக்கிறார். ஆவுனா நாங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இதே தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எஸ் வி சேகரை பற்றிய ஒரு சில நிகழ்வுகளை நாங்க உங்கள்கிட்ட எடுத்து காமிக்க விரும்புறோம். இதே திராவிடம் என்றால் திருடன் அப்படின்னு சொன்னோம்னா எந்த எஸ் வி சேகர். இந்த திராவிட மண்ணுல எந்த பக்கம் திரும்பினாலும் ஆரிய பவன் தான் இருக்கு. ஏன் ஒரு திராவிட பவன் கூட இல்ல? ஏன் சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம ஓடிடுவானுங்கன்ற பயமா அப்படின்னு கலாய்ச்சதும் இந்த எஸ் வி சேகர் தான். அது மட்டும் இல்லாமல் பெண் பத்திரிகையாளர்களை பத்தி ஆபாசமாக பேசி தண்டிக்கப்பட்ட குற்றவாளி இந்த எஸ் வி சேகர். இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போயிருக்கிறாரு. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல அவரை கட்டி தழுவி அவருக்கு சால்வை போடுறீங்கன்னா, ஒரு குற்றவாளிக்கு, பெண் பத்திரிகையாளர் இழிவுபடுத்த ஒரு குற்றவாளிக்கு நீங்க இப்படி கட்டி பிடிச்சி சால்வை போடுறீங்கனாக்க அப்ப நீங்க யாரு சார்? நீங்க யாருக்காக நீங்க உழைக்கிறீங்க? அப்ப ஒட்டுமொத்த பெண்களையும் நீங்க இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் அவமதிக்கிறாரா? அது மட்டும் கிடையாது, கொரோனா பிரச்சனையின் போது அதிமுக ஆட்சியின் போது பால் பாக்கெட், ஆவின் பால் பாக்கெட் திரிஞ்சு போச்சு. அதுக்கு இவரு ட்விட்டர்ல எடப்பாடி பழனிசாமியை டேக் பண்ணி ஒரு போடுறாரு, என்னுடைய பால் பாக்கெட் வந்து தெரிஞ்சிருச்சுன்னு. அதை பார்த்த ஆவின் அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒன்பது ஆவின் பால் பாக்கெட்டை கொண்டு போய் எஸ் வி சேகர்கிட்ட கொடுக்குறாங்க. அதற்கு எஸ் வி சேகர் நன்றி தெரிவிக்கிறாரு. உடனே இந்த திக காரங்க, இந்த திமுக காரங்க, இந்த திமுக எச்சில் எலும்பு பொறுக்கக்கூடியவங்க, இவங்க என்னென்ன ஆட்டம் ஆடுனானுங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பால் பாக்கெட் போடுறவரா? அதிமுக என்ன பார்ப்பனர்களுக்கு கழுவிட போகுதா? அதிமுக என்ன பாஜக கூட அவ்வளவு கூட்டணியா? இதுதான் இது ஒரு முதலமைச்சருக்கு இதுதான் வேலையா? இவருக்கு ஸ்பெஷல் கவனிப்புனா அப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்க இதே மாதிரி நீங்க டோர் டெலிவரி பண்ணுவீங்களா அப்படின்னு என்னென்ன ஆட்டம் போட்டீங்க, என்னென்ன கத்து கத்துனீங்க. இன்னைக்கு ஒரு தெருவுக்கு எஸ் வி சேகர் என்ற பார்ப்பனருடைய திராவிடத்தை இழிவாக பேசிய எஸ் வி சேகரனுடைய அப்பாவினுடைய பெயரை, எஸ் வி வெங்கட்ராமனுடைய பெயரை ஒரு தெருவுக்கே சூட்ட போறன்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா தீகாக்காரன் வாயை பொத்திக்கிட்டு நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கிறீங்கனாக்க இது என்னடா நாடகம் இது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பால் பாக்கெட்டை கொண்டு போய் போட்டாருன்னு சொன்னதுக்காக என்னென்ன அவதூறுகள் அள்ளி வீசுனீங்க எடப்பாடி பழனிசாமி மீது. இன்றைக்கு எஸ் வி சேகரனுடைய அப்பனுடைய பெயரை ஒரு தெருவுக்கே சூட்ட போறன்னு முதலமைச்சர் சொல்றாரு. இன்னைக்கு நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்க உங்களோட இரட்டை வேடம் இன்னைக்கு கலைஞ்சு போயிடுச்சுல்ல. இனிமே நீ திராவிடத்தை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? அந்த தீக காரனுக்கு அவனுக்காக தகுதி இருக்கா? ஆஹ் சொல்லு. இனிமே நீ நாங்க திராவிட மாடலு, இது திராவிடர் கழகம், இது திராவிடர் மண் வாங்கினா செருப்ப கலட்டி அடிப்போம். ஏன் இப்ப எஸ் வி சேகர் ஏன் ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிக்கல? அப்படி என்ன சாதிச்சிட்டாரு எஸ் வி சேகர்? கலைத்துறையில அப்படியே புரட்சி ஏற்படுத்திட்டாரா? அப்படி என்ன சாதனையை இந்த மண்ணில் கொண்டு வந்து விதைச்சிட்டாரு? அப்போ ஒரு தீகாக்காரங்களும் வாயை துறக்காம நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கக்கூடிய காரணம் என்ன? மு க ஸ்டாலின் போற போக்கல எந்த தெருவு பார்த்தாலும் எவன் வரவன் போறவன் பேர்லாம் வச்சுட்டு போவாரா? இந்த தமிழ் மண்ணுக்கு தமிழுக்கு உழைத்த எத்தனையோ தமிழர்கள் இருக்காங்கல்ல, தமிழ் மன்னர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பெயரை வைக்க வேண்டியது தானே? அதுக்கு போய் உறுதி கொடுக்கிறாரா மு க ஸ்டாலின் அவர்கள்? இதெல்லாம் என்ன மாதிரியான ஆட்சிங்க? எவ்வளவு அலங்கோலமான ஆட்சி நடக்குது பாத்தியா? அப்போ தான் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்ன்ற மாதிரி ஒரு பால் பாக்கெட்டு கொண்டு போய் கொடுத்ததுக்கு எடப்பாடியார் ஆட்சி எவ்வளவு கேவலமா பேசுனீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு தெருவுக்கே அவருடைய பெயரை சூட்டுறீங்களே, இதை மறைக்க தான் பெரியார் என்ற வேடத்தை தூக்கி கொண்டு இன்றைக்கு சீமான் அவர்களுக்கு எதிராக இவர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் கூட கண்டிக்கலையே. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பால் பாக்கெட்டு கொடுத்தாலும் எவன்லாம் சிரிச்சானோ, எவன்லாம் கலாய்ச்சி வீடியோ போட்டானோ, இன்னைக்கு ஒருத்தன் கூட வாய் திறக்கலையே, ஒரு தெருவுக்கே அவருடைய பெயரை சூட்டுறாங்கன்னு.
அப்ப அவங்க அப்பா யாருன்னு நமக்கு தெரியாது, எஸ் வி சேகரே யாருன்னு நமக்கு தெரியாது. அவர் ஒரு தோற்று போன கலைஞன், நகைச்சுவை வராத கலைஞன். ஆனா நகைச்சுவை நடிகர் அவரே சொல்லிக்குவாரு. இது வரைக்கும் அவர் நகைச்சுவை பார்த்து சத்தியமா சொல்றேன், நான் சிரிச்சதே கிடையாது. அப்ப எதற்கு இந்த கேடுகட்ட செயலை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்யணும்? திகாக்காரங்க ஏன் ஒரு வாயை கூட திறக்காம நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கணும்? என்ன அப்படி என்ன நீங்க அப்படியே மண்டிட்டுட்டீங்க? நீங்க தான் சனாதன எதிர்ப்பாளரா? இதுதான் சனாதன எதிர்ப்பா? உங்களுடைய சனாதன எதிர்ப்பா? அங்க யூபியில மகா கும்பமேளா நடக்குது, அதுக்கு இங்க சென்னையில இருக்கக்கூடிய அத்தனை பஸ் ஸ்டாண்டுலயும் இது சனாதன தர்மம்னு போஸ்டர் ஓட்டுறானுங்க. அப்ப இதுதான் திராவிட மாடலா? வீட்டுக்கு வெளியில சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்றது, வீட்டுக்குள்ள போனா அடே சனாதனத்துடைய காலில் அடி நெடுஞ்சான் கடையா விழுறது. அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இரட்டை வேடத்தை மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப திராவிடர்கள் என்றால் திருடன் அப்படின்னு சொன்ன இந்த எஸ் வி சேகர் எங்க பார்த்தாலும் ஆரிய பவன் தான் இருக்கு திராவிட மண்ணுல, திராவிட பவன் கிடையாது, எல்லாம் காசு கொடுக்காம திருந்துட்டு ஓடுறான்னு பயப்படுறீங்களா அப்படின்னு இந்த திராவிடத்தை இழிவுபடுத்திய எஸ் வி சேகருக்கு அவருடைய அப்பாவினுடைய பெயரை ஒரு தெருவுக்கு வைக்க போறாரு. அதை எதிர்த்து பேச ஒரு திக காரனு கூட துப்பு இல்ல, ஒரே ஒரு திமுக காரனு கூட துப்பு இல்ல. அந்த பிரச்சனையை எங்க எதிர்கட்சிகள் புடிச்சிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அதை திசை திருப்புவதற்கு, மடை மாற்றுவதற்கு இன்னைக்கு பெரியாரை தூக்கிக்கிட்டு சீமானும் வீட்டு வாசல் முன்னாடி போய் நிக்கிறீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? அப்போ அந்த பெயரை சூட்டவே கூடாது. எஸ் வி சேகர் அவங்க அப்பா பேரா இருக்கட்டும், எஸ் வி சேகர் பேரா இருக்கட்டும், அந்த தெருவுக்கு சூட்டவே கூடாது. ஏற்கனவே இருக்கிற பேர் இருக்கட்டும். அப்படி இல்லைனாக்க தூய தமிழ் பேரை வைங்க, எவ்வளவோ தூய தமிழ் பேர் இருக்கு அது வைங்க. என் தமிழ் மன்னர்களுடைய பெயர்களை வைங்க, இந்த தமிழுக்கு தொண்டாற்றியவர்களுடைய பெயரை வைங்க. வேற்றுமொழிக்காரனா கூட இருக்கட்டுங்க, இந்த தமிழுக்கு தொண்டாற்றியவனோட பேரை கூட வைங்க, பரவாயில்ல பாத்துக்கலாம். எவனே தெரியாது, நீ மட்டும் பேரை தூக்கிட்டு போய் வைக்கிறேன்னா என்ன உங்க அப்பா சொத்தா என்ன சென்னை? அப்போ இந்த முடிவை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். எதிர்கட்சிகள் இதை உரத்து குரல் எழுப்பணும். இதை சாதாரணமா கடந்து போயிட்டீங்க. ஒரு பால் பாக்கெட்டை கொண்டு போய் போடுறதுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா, எவ்வளவு பெரிய விமர்சனமா இவர்கள் கொண்டு போனாங்க. ஆனா ஒரு தெருவுக்கே ஒருத்தவன் பேரை வைக்க போறான்றாங்க. இன்னைக்கு யாரும் யாருமே பேசாம அமைதியா இருக்கீங்க. எஸ் வி சேகரன் அடி ஒரே கட்சியிலே உழைத்து வளர்ந்தவரா என்ன? ஒன்பது கட்சி மாறி வந்தவர் தானே. இவர் பேச்சாற்றல் கொண்டவரா? அப்பா இவர் பேசியதெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லை பாரு. இவர் பேச்சாற்றல் கொண்டவரா? இவர் எந்த கட்சியில போனாலும் சாதுரியமா பேசக்கூடியவரா? மு க ஸ்டாலின் அவர்களே, பார்ப்பனர்களுடைய புகழ்ச்சி வேண்டும் என்றால் நீங்கள் வேண்டுமானால் அவர்களுடைய கால்களில் விழுந்து பிறழுங்கள். எங்களை அந்த வேலை பார்க்க விடாதீங்க. நாங்க தெளிவா இருக்கிறோம். நீங்க வேணா இன்னைக்கு வெளியில வந்து பார்ப்பனர் கூட சண்டை போடுவீங்க, ஆனா வீட்டுக்குள்ள அமர வச்சு அவர்களுக்கு காலை கழுவி சோறு போடுவீங்க. அந்த கதைலாம் இங்க இனிமே வேகாது. மக்கள் எல்லாம் தெளிவாயிட்டாங்க. உங்களுடைய இரட்டை வேடத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திகாவினுடைய இரட்டை வேடத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இனியும் உங்கள் நாடகம் எடுபடாது. உங்கள் ஆட்சி அகற்றப்படும். அந்த பெயர் வைத்தலை உடனடியாக நிறுத்த வேண்டும். உங்கள் உறுதியெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. நீங்க ஒண்ணும் அப்படியே கொள்கை குன்று கிடையாது, தூக்கி குப்பையில போடுங்க. அந்த முடிவு ஏற்கத்தக்கதல்ல. நன்றி.